Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், என்ன திடீர்னு கிரிக்கெட் அப்படிம்பீங்க? எஸ், தமிழ்நாடு பிரீமியர் லீக், நம்ம league, our own league, second best league in India. ஐபிஎல்க்கு அப்புறம் பெஸ்ட் லீக்னா தமிழ்நாடு பிரீமியர் லீக் தான். இன்னும் அதுக்கப்புறம் நிறைய பேர் ஆரம்பித்தாங்க. கர்நாடகா league, Maharashtra league, UP league, நிறைய லீக்ஸ் இருக்குது. பட் செகண்ட் பெஸ்ட்னா அது தமிழ்நாட்டில் மோஸ்ட் ஃபாலோடு is TNPL. இதில் வந்து பெரிய பெரிய ஸ்டார்லாம் வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ShahrukhKhan ஆகட்டும், வாஷிங்டன் சுந்தர், SaiSudharsan, ஷாருக், லிஸ்ட்டு போட்டால் போயிட்டே இருக்கும். நடராஜன் அண்ட் ஆல். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? ப்ரெஸ் ரிலீஸ் வந்தது, ரிலீஸ் அண்ட் ரீட்டன் லிஸ்ட் அனுப்பிச்சிட்டாங்க வரப்போகிற சீசனுக்கு 2024க்கு. பிப்ரவரி 7ஆம் தேதி ஆப்ஷன் நடக்க போகுது. ஸோ அதை பற்றி ஒவ்வொரு டீமை பற்றி பேசலான்னு தான் டக்குன்னு இந்த ஒரு வீடியோ. அண்ட் உங்களுக்கு டிஎன்பிஎல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச டீம் என்ன? எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ ரிலீஸ் அண்ட் ரீட்டைன் லிஸ்ட்டு கடகடன்னு நான் சொல்லிடுறேன். அண்ட் பட்ஜெட் வந்து 70 லட்சம் ஒரு டீமுக்கு மேக்ஸிமம், அவ்வளோதான். ஐபிஎலுக்கு வந்து அவ்வளோ இருக்கேன்னு, அது huge, all over the world அது இப்போ கவரேஜ் இருக்குது. 4 ஓவர்சீஸ் பிளேயர் விளாட்லாம், அது டிஃப்ரெண்ட் லீக். ஓகே, நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக்கில் வந்து 8 டீம் மொத்தம். போன சீசன் எந்த இதில் நின்னாங்களோ அதே எப்படி நான் லைனாக சொல்லிடுறேன், பாயிண்ட்ஸ் டேபிளில் சொல்கிறேன். டிஃபெண்டிங் சாம்பியன் வந்து LycaKovaiKings. They beat NellaiRoyalKings by 104 runs இந்த முடிஞ்சு போன சீசனில். சாம்பியன் ShahrukhKhan. ரைட், இப்போ டீம் போன இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா LycaKovaiKings ஃபஸ்ட்டு வந்தது, திண்டுக்கல் டிராகன்ஸ் ரெண்டாவது, நெல்லை ராயல் கிங்ஸ் மூணாவது, மதுரை பேந்தர்ஸ் நாலாவதாக வந்தது, அஞ்சாவதாக வந்து சேப்பாக் சூப்பர் கிங்ஸ். அவங்க நிறைய கப் வரை ஜெயிச்சிருக்காங்க டிஎன்பிஎல். அஞ்சாவதாக தான் அவங்க வந்தாங்க. ஆறாவதாக திருப்பூர் தமிழன், ஏழாவதாக சேலம் ஸ்பார்டன்ஸ் அண்ட் எட்டாவதாக தான் இந்த டீம், இப்போ நான் பேச போகிற டீம் BA11SY Trichy. Trichy டீம்னே வச்சுப்போமே. ரைட், இந்த டீமில் லாஸ்ட் வந்தாங்க. 7 மேட்ச் விளையாடி 7 தோத்துட்டாங்க. ஆமாம், ஒன்று கூட ஜெயிக்கல. அதனால் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும் நிறைய பிளேயர்ஸு. ரீட்டைன் பண்ண பிளேயர்ஸை கடற்கடன்னு நான் சொல்லிடுறேன். ஆந்தனி தான் முக்கியமான பிளேயர்ஸ். ஆந்தனி தாஸ், கங்கா ஸ்ரீதராஜ் அவங்க தான் அவங்க கேப்டனு. ஜாஃபர் ஜமால் 200லாம் அடிச்சிருக்காரு ஒரு டொமஸ்டிக்கில், 38 சிக்ஸ் நம்ம தேடி பாருங்க இருக்கும். அதிசயராஜ் டேவிட்சன், பிரான்சிஸ் ராக்கின்ஸ், மணிபாரதி, கே ஈஸ்வரன், இதெல்லாம் some of the names retain பண்ணது. 11 பேர் ரீட்டைன் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ண பிளேயரை இப்போ ஒன் பை ஒன் நான் சொல்லிட்டு வரேன். அண்ட் பர்ஸ் இப்போ எவ்வளோ பாக்கி இருக்குன்னு அவங்ககிட்ட 40,30,000 இருக்கும். அவுட் ஆஃப் 70 lakhs 25,70,000 spend பண்ணிட்டாங்க ரீட்டைன் பிளேயருக்காக. இப்போ சொன்னது இல்லையா, ரிலீஸ் பிளேயர் லிஸ்ட்டு கடற்கடன்னு சொல்கிறேன். இதோட ஆப்ஷன் பிப்ரவரி 7 நடக்கும். அப்போ தெரியும் யார் யார் எங்கே போவான்னு. மோர் அண்ட் மோர் நான் டீட்டெயில்ஸ் போக போக சொல்கிறேன். ரிலீஸ் பிளேயர் வந்து Akshay Srinivasan, R Alexander, Boopalan, Daryl Ferrero, Karthik Shanmugam, Mohammed Azeem, Monish Satish, T Saran, M Shahjahan, R Silambarasan. Yes, above all T Natarajan. Yes, left arm fast bowler, yorker மன்னன், அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் சார் அவர் இந்தியா டீமுக்கெல்லாம் வரல, வந்திருந்தால் ஜெயிச்சிடலாம், பஸ் தோத்தல சவுத் ஆஃப்ரிக்கா டீம், அதை கூட ஒன்று ரெண்டு பேர் போட்டிருந்தாங்க. எனிவே, இவர் ஏன் அவர் ரிலீஸ் பண்ணாங்கன்னா, இப்போ சில ஸ்டாட்ஸ் சொல்கிறேன். போன சீசன் என்ன மொத்தம் 7 மேட்ச்சு. திண்டுக்கலுக்கு எதிராக 3 ஓவர் போட்டார், 1 விக்கெட்டு. சேலத்துக்கு எதிராக 2 ஓவர் போட்டார், 17 ரன், நோ விக்கெட். லைக்கா கோவைங்கிற விளையாடல.
திருப்பூர் தமிழனுக்கு எதில் 4, அது மட்டும் தான் 4 ஓவர் ஃபுல் கோட்டா போட்டார். ஒரு விக்கெட்டு 34 ரன்னு. மதுரை பேந்தர்ஸுக்காரர் 3 ஓவர் தான் போட்டார், ஒரு விக்கெட்டு 14 ரன்னு. சேப்பாக் சூப்பர் கில்லிக்கு எதிராக விளையாடல, did not play. And NellaiRoyalKings எதிரையும் did not play. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்பிஎல்ல 7 மேட்ச்சில் 4 மேட்ச் தான் விளையாண்டார். 12 ஓவர் போட்டார், 80 ரன் கொடுத்தாரு, 3 விக்கெட் தான் எடுத்தார். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஏன் பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆச்சு, என்ன ஏதுன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஃபிட்னஸ் இஷ்யூவா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம ஓன் லீக்லேயே அவரால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. இதுதான் ஒன் ஆஃப் the reason. எல்லா டீமுக்கும் வந்துடுச்சு எனக்கு ப்ரெஸ் ரிலீஸ். எல்லாத்தையும் பற்றி பேச போகிறேன் ஒன் பை ஒன். ஃபர்ஸ்ட்டு திருச்சி டீமை பேசிட்டேன். T Natarajan is coming to auction. யார் எடுக்க போகிறாங்க என்னன்னு போக போக பார்ப்போம். அண்ட் வெரி காம்படிட்டிவ் உங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வரும், தமிழ் காமெண்ட்ரி, இங்கிலீஷ் காமெண்ட்ரி எல்லாமே வரும். அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இதில் எப்படி கலந்துக்கணும்னு நான் இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். ஜனவரி 1லேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆகுது. யார் யார் கலந்துக்குமோ அதில் கலந்துக்கலாம். இதில் உங்கள் பேரை கொடுக்கலாம். அதுக்கு என்ன ப்ரொசீஜர்லாம் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். யார் யார் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ போடுறேன், how to apply, எப்படி இந்த டீமுக்கு விளையாடுறது, டிஎன்பிஎல் விளையாடணுன்றதுக்கு அண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சொல்லிட்டேன். Released list and retained list for Trichy team வருது லைனாக. மற்ற 7 டீம் எங்களுக்கு தேவை உங்களோட ஆதரவு தான். ஒரே பார்த்தா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.